ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி. ஓம் ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கமுங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி அறுபத்தி ஏழாவது சிறப்பு பதிவு ஆதிசக்தியுடன் போருக்கு வந்த களறிக்காட்டு மோகினி உண்மை நிகழ்வு என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் யூடியூபில் சகோதரர் Thiru B K Saravanakumar அவர்களுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் அவரது சேனலில் இவை பற்றி விவரமாக கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அவற்றையும் அவசியம் பார்த்து பயன் பெறலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். ஆதி பராசக்தி அம்மனை தவிர வேறு யாராலும் உலகில் சில மனிதர்களை பிடித்த பலம் வாய்ந்த துர்சக்திகளை அகற்றி அவர்களை காப்பாற்ற இயலாது. தற்சமயம் நாம் பார்க்க இருப்பது பதினான்கு வயது பாலகனாக ஒருவர் இருக்கையில் அவரை பிடித்த பில்லி சூனியம் ஏவல் மாயங்கள் தெரிந்த ஒரு சுடுகாட்டு மோகினி அவருக்கு முப்பத்தி எட்டு வயதாகும் வரை பிடித்து செய்த விவரிக்க இயலாத கொடும் துன்பங்களை துர்கையாக அம்மன் வந்து போரிட்டு வென்று அழித்து அவரை காத்த விதம் ஆகும். அம்மனும் ஆதிசிவனும் செய்த அற்புத சிகிச்சை மற்றும் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் மகிழ்வுடன் தெரிவித்த பத்து முதல் முப்பது வருடங்கள் வரை கஷ்டப்பட்டு அம்மன் ஓரிரு முறை சிகிச்சையிலேயே குணப்படுத்திய விவரங்களை சமீபத்திய காக்கும் தெய்வம் மகாகாளி காளியே காளிக்கு பூஜித்த உண்மை நிகழ்வு பதிவு இருநூற்றி முப்பத்தி மூன்று, Black magic direct report Adishakti எடுத்த யாராலும் எடுக்க இயலாத பில்லி சூனியம் ஏவல் மாந்திரிகம் பதிவு இருநூற்றி முப்பத்தி ஐந்து, Yakshini cried after Amman beating Mahakali அடி தாங்காமல் அழுத யட்சினி பதிவு இருநூற்றி முப்பத்தி ஆறு, அறுபத்தி ஐந்தாவது தென்பாண்டி நாட்டானின் திருவிளையாடல் சிவலீலை பதிவு இருநூற்றி முப்பத்தி எட்டு மற்றும் சிந்தையில் சிவன் விந்தையாக இருபது வருட தீராத நோய் குணம் டைரக்ட் ரிப்போர்ட் பை சிஸ்டர் பதிவு இருநூற்றி ஐம்பதில் நீங்கள் கண்டு மகிழலாம். தற்சமயம் தன் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளவிருக்கும் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயது வாலிபர் தன் அனுபவங்களை விவரிப்பதை கேட்பதற்கு முன்னர் அவரை பிடித்த களறிக்காட்டு மோகினி பற்றி பண்டைய நமது புறநானூறு பாடல் ஒன்று என்ன கூறுகிறது என்று முதலில் பார்ப்போம். சேர சோழ பாண்டியர்கள் இணைந்ததே முன்பு தமிழ்நாடு. அதில் களறிக்காடு என்ற சொற்றொடர் மலையாளம் போல் தோன்றினாலும் உண்மையில் சுடுகாடு என்பதன் தமிழ் வார்த்தையே. இந்த புறநானூறு பாடலானது புலவர் அந்துவன் கீரன் என்பவர் அரசனுக்கு அறிவுரை கூறுவதாக அமைந்துள்ள பாறுபட பறைந்த என்று துவங்கும் பாடல். அதன் பொருளை மட்டும் நேரம் கருதி நாம் பார்ப்போம். பிணம் தின்னும் நரிகள், கழுகுகள், ஆந்தைகள் கூவுதல் என பல்வேறு பயங்கர காட்சிகள் காணும் களறிக்காட்டில் பிணக்கறி தின்ற பேய்கள் ஆடிக்கொண்டு இருக்கும். களறிக்காட்டு பேய் மகள் பிணத்தை தழுவிக்கொண்டு இருப்பாள். நரிகளோ பிணத்தை பல்லை காட்டியபடி மென்று தின்னும். பிணம் எரியும் தீதான் அவற்றுக்கு விளக்கொளி. அரசே, உன் உடலும் இந்த காட்டில்தான் ஒரு நாள் கிடக்கும் என்பதை தெரிந்து கொள். ஆகவே நீ பிறருக்கு உயிருள்ள போதே பழியற்ற நல்ல தான தர்மங்கள் செய்து எதற்கும் பேராசைப்படாமல் உன் உடல் இந்த உலகை விட்டு மறைந்தாலும் புகழ் நிலைத்து நிற்கும் வண்ணம் வாழ்வாயாக என அருமையான அறிவுரை கூறி வழி நடத்துகிறார். இப்போது இந்த பலம் வாய்ந்த மாயம், பில்லி, சூனியம், ஏவல் தெரிந்த களறிக்காட்டு மோகினி இந்த வாலிபரை பிடித்த விவரத்தை அவரே கூற கேட்போம். முதலில் இது குறித்து சகோதரர் வி கே சரவணகுமார் சேனலில் இருபத்தி நான்கு வருடமாக பாடாய்படுத்தும் செய்வினை பிரச்சனை என்ற தலைப்பில் இந்த தம்பி வீடியோ பேட்டி மூன்று மாதங்களுக்கு முன் கொடுத்து இருந்தார். அதில் தன் முகத்தை மறைத்து போடுமாறு வேண்டுகோள் விடுக்க அவ்வாறே செய்தார். அதே தற்போதும் போட்டு உள்ளோம். கேள்விகளுக்கு செல்வோம். தம்பி, உங்களுக்கு இந்த பிரச்சனை எந்த வயதில் ஆரம்பித்தது? தற்சமய வயது மற்றும் அது வந்த பின்னர் தங்கள் இடைக்கால அனுபவங்களை கூறுங்கள்.
எனக்கு இந்த பிரச்சனை வந்து ஒரு சின்ன வயசுலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. அதாவது எந்த வயதுன்னா, ஒரு பன்னிரெண்டு வயசு, பதிமூணு வயசு அந்த வயசுலேருந்து இந்த பிரச்சனை இருக்குது. அப்போ என்னோடய வயசு முப்பத்தெட்டு வயசு ஆச்சு. எனக்கு வந்து இந்த பிரச்சனை வர்றது வந்ததுலேருந்து என்னால் சரியான முறையில் மனம் வந்து ஒரு நிலையில் இல்லாமல் மன ஓட்டம் அதிகமாக இருந்துட்டு, அ நம்ம நம்ம செய்கிற வேலை எது எந்த ஒரு விஷயத்துலையும் கவனம் இல்லாமல் ஏதோ தான் தோன்றித்தனமாக போயிட்டுருந்தது. இந்த பிரச்சனை இருக்கிறனால என்னால் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எந்த விஷயம் முடிவு பண்ணாலும் அது நடக்காது. நான் முடிவு பண்ண விஷயத்த நம்மளால் சரிவர செய்ய முடியாது. வெற்றிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி தான் இருந்தது. இது இது வரைக்கும் அப்படி அந்த இந்த இந்த பிரச்சனை இருந்த வரைக்கும் நான் அந்த மாதிரி துன்பங்களை நிறைய அனுபவிச்சிட்டேன்.
பெண் துராத்மா மற்ற பெண்களை நெருங்கவோ திருமணம் செய்யவோ விடாதது குறித்து கூறுங்கள்.
பெண் துராத்மா நம்ம ஆமாம், அது உண்மைதான். பெண் துர் ஆத்மா நம்ம உடம்புல ஆறால டச் ஆனது ஏறினதுலேருந்து என்னால் அதாவது தூங்கினோம்னா இப்போ இப்போ நார்மலாக இருந்தோம்னா பத்து பேர் போட்டு அடித்து ஏறி மிதிச்ச முதல்ல உடம்பு வலி எப்படி இருக்கும் அந்த மாதிரி உடம்பு வலிக்கும். அது வந்து நம்ம ஏதோ ஒரு பெண்ணு நம்மளை நம்மளை பார்க்குறாங்கன்னு வைங்களேன், நாம் நம்மளை பார்த்து அந்த பொண்ணுக்கு நம்ம மேலே ஒரு ஈர்ப்பாக இருக்கும். சரி, அந்த உயிரே வச்சுருக்கிற மாதிரி அன்பு பாசம் காட்டுவாங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கிட்ட நம்ம நெருங்கவும் கூட முடியாது. நெருங்கினா நமக்கு உடல் பாதிப்பாகும், இல்லை நம்மளோட மன ஓட்டத்தை மாற்றும், பிரச்சனை பிரச்சனைகளை உருவாக்கும். எந்த பெண்ணையும் நம்மளை நெருங்கவே விடாது. இந்த பெண் துராத்மாக்கள் நம்ம உடம்புல ஏறினா நம்ம நம்ம என்ன முடிவு பண்ணாலும் அது நடக்க விடாது. நம்ம சந்தோஷமாகவே நம்ம நிம்மதியாகவே ஹாப்பியாக நம்ம லைஃப்பை நாமளே எடுத்துகிட்டு போக முடியாத அளவுக்கு அவ்வளோ இடையூறு பண்ணும். நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இல்லைங்கிறங்க இல்லைங்கிற நிலை தான் நமக்கு திரும்ப திரும்ப தரும். அது ரொம்ப மோசமான லைஃப் ஸ்டைல். அது அது வந்து இந்த மாதிரி ஆன்மாக்கள் வந்து மா அது வந்து தற்கொலை பண்ணி ஏதோ ஒரு வகையில் அப்போ அகால மரணம் அடைஞ்சு சுற்றிட்டு இருந்து நம்ம ஏன் இதெல்லாம் ஏற்படுதுன்னு பார்த்தா நம்ம மன ஓட்டம் வந்து மன அலை அலைச்சூழல் தான் அதிகமாக இருக்கிறனால தான் இதெல்லாம் ஏற்படுதுன்னு இப்போ தெரியுது. ஆனால் நம்ம எவ்வளோ தூரம் மன அமைதியாக மன தெளிவாக மனசை பலமாக வச்சுக்கிறோமோ அதில் வந்து இது இந்த துன்பங்கள்லேருந்து நம்ம ஸ்ட்ராங்காக மனம் ஸ்ட்ராங்காக இருக்க இருக்க இந்த துன்பங்கள்லேருந்து நம்ம விடுபட முடியுங்கிறது தெரியுது. அந்த மாதிரி இந்த பிரச்சனையில் நான் இருக்கும்போது யூடியூப்பில் வீடியோ பார்த்து தான் நான் அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், மேடத்தை பற்றி. சரி, நம்ம இந்த அம்மாட்ட போனால் கண்டிப்பாக நம்ம பிரச்சனை சால்வ் ஆகும், சரியாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. பூரணமாக ஒரு நம்பிக்கை. சரி ரைட்டு நம்ம போவோம் அப்படின்ட்டு தான் நான் போனேன். போனங்காட்டி எனக்கு வந்து அவங்க நல்ல முறையில் தெளிவான முறையில் ஒரு நல்ல சிகிச்சை ஹீலிங் கொடுத்தாங்க. அந்த ஹீலிங் கொடுக்கும்போது எனக்கு மனம் வந்து அவ்வளோ அமைதியாக ஒரு ஒரு திருப்தியாக தான் இருந்தது. அது வந்து அவங்களோட உண்மையான எனர்ஜியை, ஒரு அன்பு கருணையை கருணை காமிச்சு நம்மளை நமக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவிட்டியை நீக்கி ஒவ்வொரு செகண்டும் நம்மளை கைட் பண்ணி கைட் பண்ணி நம்மளை கொண்டு வழி வழி காமிச்சு கொண்டு போகிறாங்க. நம்மளை துன்பங்கள்லேருந்து நம்மளை விடுவிக்கும் ஒரு காவல் தெய்வமாக தான் இருக்காங்க. அது மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் இந்த அம்மா அம்மாவுக்கு, அந்த தா தாய்க்கு, அதி அம்மனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மேடத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. எனக்கு இது இதுலேருந்து நான் விடுபடுறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இருந்தது மேடம் தான், அம்மன் தான். கண்டிப்பாக அதை நன்றி காலமுள்ள வரைக்கும் நான் நான் நினச்சி நன்றி தெரிவிச்சுக்கிட்டே இருப்பேன், மறக்கவே மாட்டேன். அது இந்த பிறவியில் எனக்கு ஒரு தெய்வங்களை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மேடத்துக்கு.
சிகிச்சை சமயம் அம்மனை தரிசித்த விவரம், அடுத்து ஹீலிங் ட்ரீட்மெண்ட் குறித்த விவரம் கூறுங்கள்.
சிகிச்சை பெறும்போது நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் கொடு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போதே எனக்கு வந்து புருவ மத்தியை பார்த்துட்டு இருந்தேன். எனர்ஜி அவ்வளோ ரொம்ப நேரம் கழிச்சு தான் இற இறங்கவே மாட்டேங்குச்சு. பாதி உடம்பு வரைக்கும் எனர்ஜி இருந்துச்சு, இறங்குச்சு. அதுக்கப்புறம் இறங்கவே இல்லை. அது ரொம்ப நேரம் அவங்கள்ட்ட ஹீலிங் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து அந்த ஆழ்ந்த அமைதிக்கு புருவ மத்தியில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் எனக்கு அம்மன் அம்மனை தரிசனம் கிடைச்சிது. அவங்க வந்து அந்த நெகட்டிவ் சோல்கிட்ட நம்ம அதை ஃபைட் பண்ணிகிட்டு இருக்க அவங்க ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு இதுதான் எனக்கு தெரிஞ்சது. அந்த அது ஒரு நல்ல அனுபவங்க தான். நமக்காக தெய்வங்கள் அம்மன் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு இந்த மக்களுக்காக ஒரு நல்ல ஒரு அன்பு கருணையை வந்து உதவி செய்கிறாங்க. அதுக்கு நம்ம காலமுள்ள வரைக்கும் நம்ம அந்த நல்ல ஆத்மா, நல்ல நல்ல மனதோட, நல்ல தூய மனதோட அவங்களுக்கு கடமைப்பட்டு ஒரு ப அன்பு கருணையாக இருக்கக்கூடிய தெய்வங்களை நம்ம போற்றி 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 வணங்கணும். அதுதான் எனக்கு புரியுது. இதுதான் அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த சிகிச்சையின் போது அம்மன் நூற்றி எட்டு எலுமிச்சை மாலை கேட்டு இருந்தார்கள். அதை தலைப்பகுதியில் மோகினி பிடித்துள்ள இடத்தில் போட்டு அம்மன் திரிசூலத்துடன் தோன்றி தன்னை எதிர்த்த துராத்மாவை சம்ஹாரம் செய்தார்கள். சில நொடிப்பொழுதுகளே அதற்கு தேவைப்பட்டன. அதன் பின் எலுமிச்சை மாலையை நாங்கள் செய்த ஹோமத்தில் போட்டு மூன்று மணி நேரம் கழித்துத்தான் அதை எடுக்க வேண்டும், தீட்டாகிவிட்டது என்று எனது உதவியாளர் பெண்ணிடம் கூறினார்கள். அதன் பின் ஹீலிங் என்ற இரண்டாவது சிகிச்சையையும் அவர்களே முன்னின்று நடத்தினார்கள். தலையில் சண்டை போட்டது மற்றும் ஹீலிங் சமயம் திரிசூலத்துடன் நின்றது இரண்டும் இந்த தம்பிக்கு தெரிந்து உள்ளது. பின்னர் முப்பது நாட்கள் தொடர்ந்து தீட்டு வெளியேறும் என்றும் கூறியிருந்தார்கள். அது குறித்து அவர் என்ன கூறுகிறார் என்று கேட்போம்.
இது இப்போ முப்ப மேடம் சொன்னாங்க, முப்பது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணு, தீட்டு அப்போ தான் முடியும் அப்போ அப்படி சொல்லிகிட்டு இருந்தாங்க. மேடம் சொன்ன மாதிரி நானும் சொன்ன வழிமுறையெல்லாம் நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஃபாலோ பண்ணும்போது என் உடம்புல வந்து எனக்கு அப்பப்போ அந்த கொஞ்சம் நஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. இருந்துகிட்டு இருக்கும்போது இருக்கும் இருந்தாலும் சரி நம்ம தொடர்ந்து சரி ப பயிற்சி பண்ணுவோம், நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு நானும் மனசு விடாமல் ஸ்ட்ராங்காக அம்மா மேடம் சொல்கிற மாதிரியே நான் நடந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த நேரத்தில் எனக்கு முப்பதாவது நாள் போகும்போது மேடம் சொன்ன மாதிரி எனக்கு அது ஃபுல்லாக ரிலீவான ஃபீலிங்கு அந்த இது கிடச்சிது. எனக்கு தெளிவாக தெரிஞ்சுது. இல்லைன்னா சோம்பலாக ஒரு ஒரு மாதிரி சோம்பல் கொடுத்துக்கிட்டே இருந்தது. அந்த ஆறா வந்து தலை இந்த ஸோ அந்த நேரம் மைண்டு அந்த அலைய அலை பாய்ஞ்சிட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு காரணம் மேடம் தான்.
இறுதி கேள்வி, மக்களுக்கு கூற விரும்புவது என்ன?
இது வந்து மக்களுக்கு நம்ம என்ன கூறணும்னா, இது என்னன்னா, இது ஏன் ஏற்படுது அப்படின்னா, நிறைய பேர் அகால மரணம் அடைஞ்சு தற்கொலை செஞ்சு ஏதோ ஒரு வழியில் இறந்துடுறாங்க. இறந்து போன ஆன்மாக்கள் தன்னோட ஆசைகள் நிறைவேறாமல் இந்த உலகத்தின் மீதே கவனம் வச்சுக்கிட்டு நான் தான் இறந்துட்டோங்கிறதும் கூட மறந்துட்டு எனக்கு தன்னுக்கு என்னென்ன நிறைவேறலை, என்னென்ன கிடைக்கலையோ அது மேலேயே கவனம் வச்சுக்கிட்டு சரி அதே ஆசையில் மன ஸ்ட்ராங்காக அதுலேயே இருக்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு வழியில் நமக்கு இந்த வாழ்க்கையை நம்ம முடிச்சுக்கணும், இந்த மாதிரி எண்ணத்தை நிறைவேற்றிக்கணும்னு சொல்லிட்டு பலவீனமாக இருக்கக்கூடிய, பலவீனம்னா நம்மளை நம்ம உலகத்தின் மீது ஆசைப்பட்டுட்டு பார்க்குற விஷயங்கள்லாம் கவனம் வச்சுக்கிட்டு மன அழுத்தத்துக்கு உண்டாக்கிட்டு அதிகமாக அளவுக்கு அதிகமாக மன அழுத்தத்தில் இருந்தாலோ கவலையில் இருந்தாலோ மனம் பலவீனமாகும். ஒன்றா அளவுக்கு அதிகமான ஆசைகளோட தேவையில்லாத விஷயங்களில் கவனம் செலுத்திட்டு இருந்தாலோ அப்பவும் ம மனம் பலவீனமாக தான் ஆகும். ஒன்றா அளவுக்கு அதிகமான ஆசை, தேவையில்லாத விஷயங்கள் கவனம் செலுத்திட்டு இருந்தால் அங்கே மனம் பலவீனமாகுது. நமக்கு நம்ம ஏதோ ஒரு ஒருத்தர் தவறான வார்த்தை சொல்லி திட்டிடுறாங்க, உடனே மனமாக காயப்பட்டு பலவீனமாகிறது. நான் த ஒரு ஒரு நம்மளையே நாம் ரொம்ப ஒரு தாழ்வு மனப்பான்மை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தேவை சின்ன சின்ன விஷயத்து விஷயங்களுக்கு கவலைப்பட்டுட்டு மன அழுத்தமாக இருந்தாலும் மனம் பலவீனமாகும். இந்த மாதிரி காரணங்கள்லாம் மனம் பலவீனமாகி நம்ம வந்து டவுன் டவுனாகவே இருந்தோம் இருக்க இருக்க இந்த மாதிரி சோல்ஸ் எல்லாம் எளிதாக பலவீனமாக இருக்க இருக்க அது வந்து எளிதாக வந்து நம் நம்ம உடம்புல ஆறால் மெர்ஜ் ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனம் பலவீனமாகாமல் நம்ம நம்மளுடைய வாழ்க்கை நாம் தான் வாழணும், தெளிவாக வாழணும், அறத்தோடு வாழணும், தனித்தன்மையோடு வாழணும், ஒழுக்கமாக வாழணும், உண்மையாக வாழணும்.
அப்படிங்கிற உறுதியோட நாலு பேர்த்துக்கு உதவி செய்ய முடிஞ்சால் செய்யணும். தர்மத்தோட, இயற்கையோட, இறைவனோட ஒத்திசைவோட, அந்த இறை உணர்வோட வாழணும். வாழும் வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கை நாம தான் வாழணும்னு முடிவெடுத்து சரியாக வாழ்ந்து மனசை உறுதியாக வச்சுக்கிட்டு வாழணும். ஏதோ மனம் போகிற போக்கில் நாம் கவனம் செலுத்திட்டு அப்படி போனோம்னா தன்னை வந்து நம்ம வாழ்க்கையை நாம் இழந்துருவோம். இந்த மாதிரி துர் ஆன்மாக்கள் நம்ம உடம்புல ஏறிக்கிட்டு படாத பாடுபடுத்தி நம்மளை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். எக்ஸாம்பிள், நான் அதுலேருந்து தான் வந்து மீண்டு வந்திருக்கேன். அதனால் ஒவ்வொருத்தரும் தன்னோட மனசை பலமாக வச்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் மனதை நம்பி நம்ம செயல்படக்கூடாது. உங்களுக்குள்ள உயிர் உங்களுக்குள்ளே இருக்கிற உயிர்த்தன்மையை நம்பி எந்த செயலும் செய்யணும். அப்போ தான் வெற்றி கிடைக்கும். அந்த இறைவனை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செகண்டும் நாம் இறைவனை நினைத்து கொண்டு இறை உணர்விலே நம்ம ஒவ்வொரு செயலும் செய்யணும். தவறான விஷயங்களுக்கு நம்ம இடமே தரக்கூடாது. சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாமே வரும். அப்படி இருந்தாலும் கூட நம்மளோட செயல் எல்லாம் எல்லாமே அறம் சார்ந்தே கொண்டு போகணும். நம்ம செய்கிற செயலில் விழிப்புணர்வாக செயல்படணும். தனி மனித ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மனசை எவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறோமோ அவ்வளோ தூரம் இந்த மாதிரி துன்பங்கள் வந்து துன்பங்கள் நம்மளுக்கு வராமல் நம்மளை நாம் காப்பாற்றிக்க முடியும்.
தம்பி நல்ல வகையில் மக்களுக்கு எடுத்து கூறி உள்ளார். அதற்காக என் சார்பிலும் சிவசக்தி சார்பிலும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னையை, அம்மனை பற்றி நன்கு புரிந்து வைத்திருந்தவர் மகாகவி பாரதியார். அவர் எங்கள் தாய் என்ற தலைப்பில் பாடிய பாடலை பார்த்துவிட்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். பூமியினும் பொறைமிக்குடையவள் பெரும் புண்ணிய நெஞ்சினள் தாய் எனில் தோமிழைப்பார் முன் நின்றிடும் கார் கொடும் துர்க்கை அணையவள் தாய். எந்த தாயானவள் பூமியை விட பொறுமை மிக்கவளாக பெரும் புண்ணிய நெஞ்சினை உடையவளாக இருக்கிறாளோ அவளே தோம், அதாவது பிறருக்கு குற்றம், தீமை அல்லது துன்பம் விளைவிப்பவர் முன்னர் கரிய நிறம் கொண்ட கொடுமையான சினத்துடன் கொல்லும் துர்க்கையாக மாறுவாள் என்பது இதன் பொருள் ஆகும். தீய சக்திகளை உலகில் இருந்து அகற்ற வந்துள்ள மகாகாளி துர்க்கை அன்னை, அவருக்கு உதவியாக வந்துள்ள மகாகாலர் ஆதிசிவன் இவ்விருவரையும் வணங்கி இப்பதிவை நான் நிறைவு செய்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.